இப்போது இது ஒரு பெண்ணோட ஜாதகம். இது பாருங்கள். இப்போது நம்ம பார்த்துட்டு நான் பேசுறது கேட்குறது பார்த்துங்க. கொஞ்சம் கொஞ்சம் சென்சிட்டிவான ஜாதகம் இது. கொஞ்சம் உஷாராக பேர் ஊரெல்லாம் மாற்றிருக்கோம். பேர் ஊர் எல்லாமே டேட்டு டைம் மட்டும் முன்ன பின்ன போட்டிருக்கோம். பட்டு எக்ஸாக்டாக இந்த டேட்டு டைம் விட்டுட்டு மற்றதெல்லாம் ஊர் பேரெல்லாம் மாற்றிருக்கோம். சரி, ரைட்டு. இப்போ நம்ம இந்த ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா 23/4/1973 10:50 இரவு பிறந்திருக்காங்க. சென்னையில் இப்போ சென்னையினுடைய லாட்டிடியூட் லாங்கிடியூட் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து தனுசு லக்னம், ராசியும் தனுசு ராசி, நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம், பாதம் வந்து ரெண்டாம் பாதம். இப்போது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது அப்படின்னா பாருங்கள். இப்போ இந்த ஜாதகத்தை வந்து கிரகச்சாரம்லாம் பாருங்கள். கிரகச்சாரம்லாம் சரி. இப்போ இது பார்த்துங்க. அவங்கவுங்க வந்து செல்ஃபோனில் போட்டு வச்சுங்க. இந்த பெண்ணோட ஜாதகம் இதுதான். 23/4/73, 1973, 10:50 50 PM சென்னைன்னு போட்டிருக்கேன். சரி, இப்போ இந்த ஜாதகம் எல்லாம் பார்த்துக்குங்க. இந்த ஜாதகத்தில் வந்து லக்னம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், ராசியும் தனுசு ராசி, நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், ரெண்டாம் பாதம். இப்போது வந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து லக்னாதிபதியினுடைய நிலையை பாருங்கள், எப்படி இருக்கார். லக்னாதிபதி வந்து நீச்சமாகி இருக்கிறார். நீச்சம் நின்ற வீட்டினுடைய அதிபதி ஆறில் மறைந்திருக்கிறார். அஷ்டமாதிபதி சந்திரன் வந்து லக்னத்தில் இருக்கிறார். சந்திரன் வந்து ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். ஏழுக்குரியவன் வந்து நாலாம் இடத்துல நீச்சமாகி இருக்கிறார். ஏழாம் இடத்துல வந்து களத்திர தோஷம் வந்து கடுமையான களத்திர தோஷம் இருக்கிறது. இப்போது செவ்வாய் வந்து 5 12க்குரியவர் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். இப்போ சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்கு.
11க்குரியவர் திரிகோணம் ஏறி இருக்கிறார். 9க்குரியவர் உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியனும் சுக்கிரனும் வந்து இணைந்து இருக்கிறார்கள். சுக்கிரன் வந்து 13 டிகிரி, சூரியன் வந்து 9 டிகிரி. நல்லா பார்த்துங்க. இதில் சூரியன் பாருங்க 9.55 டிகிரி, சுக்கிரன் வந்து 13.31 டிகிரி, புதன் வந்து அடுத்த கட்டத்துக்கே போயிட்டார், மீனத்துக்கே போயிட்டார். அப்போது இந்த 3 பேர் முக்கூட்டு கிரகங்களில் யார் டிராவல் வந்து முன்னாடி போய்ங்கிறாரு அப்படின்னு அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். யார் முன்னாடி போய்ங்கிறாரு? சுக்கிரன் வந்து முன்னாடி போகிறாரு, அடுத்தபடியாக சூரியன் போகிறாரு, அடுத்தபடியாக புதன் போகிறாரு. அப்போ சுக்கிரன் முன்னாடி போகிறாரு அப்படின்னு மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ சுக்கிரன் முன்னாடி, சுக்கிரன் வந்து அஸ்தமன தோஷம் பெற்றார், அது வேறு விஷயம். இருந்தாலும் சுக்கிரன் வந்து முன்னோக்கி போய் கொண்டு இருக்கிறார், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். சுக்கிரன் வந்து முன்னோக்கி போய் கொண்டு இருக்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கினா அதை ஒரு ஐடியா வச்சு தான் தெரியும். அப்போ என்னன்னா சுக்கிரனுடைய காரகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சூரியனை விட லீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு கொஞ்சம் ஒரு மைண்டில் அப்படி திங்கிங் வந்து நிற்கும். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து 4ஆம் இடம் பாருங்கள். 4ஆம் இடத்தினுடைய அதிபதியே லக்னாதிபதியாகி நீச்சம் பெற்று செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் வந்து 12க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், உச்ச செவ்வாய். செவ்வாயும் சுக்கிரனும் கேந்திரங்கள்ல இருக்கு. செவ்வாயினுடைய பார்வை சுக்கிரனை பார்க்குது. சுக்கிரன் செவ்வாய் வந்து 1க்கு 1 கேந்திரம். 7ஆம் இடத்தினுடைய அதிபதி வீக்கானதும் இல்லாமல் நீச்சம். இவ்வளவும் பாயிண்ட் இருக்குங்க. இப்போ இதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த லேடி வந்து ஒரு பெரிய இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஏன் நிறைய சம்பாதிக்கிறாங்க? 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ 10ஆம் இடத்தை குரு பார்த்தாருன்னா தொழில் ஸ்தானம் வந்து ஸ்ட்ராங் ஆகிடுது. 10ஆம் இடத்தினுடைய அதிபதி கேந்திரம் ஏறிக்கிறார். 10க்கு கேந்திரம், லக்னத்துக்கும் கேந்திரம், ஆனாலும் நீச்சம். அப்போ வந்து தொழில் எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு வேலையில் ஒரு நீச்சத்தன்மையை இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணணும்.
அந்த நீச்சத்தன்மை எங்கே இருக்குது? 4ஆம் இடத்தோடு லிங்க் இருக்குது. அப்போ 4ஆம் இடம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேரக்டர் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடம் கேரக்டர் ஸ்தானத்தில் கேரக்டர் ஸ்தானாதிபதியே லக்னாதிபதியாகி நீச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ என்னாகும்? சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்குது. அப்போ சந்திரன் ராகு காம்பினேஷன் 5ஆம் அதிபதி உச்சம் பெற்று 2ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் அதிபதி உச்சம் பெற்று 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால 9ஆம் அதிபதி வந்து உச்சம் பெற்று 5ல் இருக்கிறார். இப்போ என்னத்துக்கு இதெல்லாம் வளைச்சு வளைச்சு சொல்லிக்கிறாருன்னு புரியல, புரிஞ்சா நிறைய பேருக்கு புரியுதோ புரியலையோ தெரியாது எனக்கு. ஆனால் இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி உச்சம் பெற்றார், புத்திர ஸ்தானாதிபதி ஆகிய 5ஆம் அதிபதி உச்சம் பெற்றார். அப்போ ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க, அதாவது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த அம்மையாருக்கு குழந்தைகள் பாக்கியம் இருக்குது. குழந்தைகள் வந்து நன்றாக இருக்கிறார்கள். குழந்தைகள் 5க்குரிய 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளோடு சேர்ந்து இருக்கிறார். கரெக்டா? அடுத்தபடியாக 7ஆம் அதிபதி லக்னாதிபதியினுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். அப்போ கணவரும் கூட இருக்கிறார். லக்னாதிபதி இடம் கொடுத்திருக்கிறார் 7ஆம் இடத்துக்கு வந்து உட்காந்துக்கோ தங்கிக்கோண்டு. சரி, அப்போது கணவனும் இருக்கிறார், பிள்ளைகளும் இருக்கிறார்கள். 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானம் வந்து ஒரு நீச்ச சம்பந்தமான ஒரு தொழில், ஆனால் வெளியே தெரியாது, ஏன்னா குரு பார்க்குறார். இதுதாங்க. அப்போது ஒரு பெரிய இடத்துல ஒர்க் பண்ணிட்டு தன்னுடைய அபிலாசைகளை ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எதில் அட்டாச்மெண்ட் இருக்குது அப்படின்னு நல்லா பாருங்கள். லக்னாதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கிறார், தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ 2ஆம் அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கும்போது தனத்தை ஈட்டுவது ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்குது அவங்களுக்கு மைண்டில். அப்போ பணம் சம்பாதிப்பது ஒரு சிந்தனை ஓடிட்டு இருக்கு. இது வந்து எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஏன்னா 4ஆம் இடம் வீக் ஆகி போச்சு. 4ஆம் இடமே லக்னாதிபதி ஆயிடுறார். அப்போது 4ஆம் அதிபதி நீச்சமாகி 4க்கு 11 மறைந்து இருக்கிறார். 4க்கு 11 நீச்சமாகி இருக்கிறார். அப்போ பவர்ஃபுல்லாக இருக்கிறார், ஆனால் 4க்கு 11 இருக்கிறார், அவரும் நீச்சமாக இருக்கிறார். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து சூரியனை பார்க்கிறார். செவ்வாய் சூரியனை பார்க்கறதுனால உச்சனை உச்சன் பார்த்தால் நீச்ச பலம். அப்போ சூரிய பலமும் வீக் ஆயிடுது, செவ்வாய் பலமும் வீக் ஆயிடுது. அப்போ செவ்வாயும் வீக்கு, சூரியனும் வீக்கு, புதனும் வீக்கு, குருவும் வீக்கு. இந்த இடத்துல எத்தனை வீக்காக இருக்கு பாருங்க. ஆனாலும் சிந்தனை வந்து சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்கிறதுனால அந்த சிந்தனை வந்து என்ன பண்ணுது? ஒரு மோட்டிவேஷன் பண்ணுது. அஷ்டமாதிபத்திய தொடர்பு வேறு லக்னத்துக்கு உட்காந்துருது. சந்திரன் நல்லவர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அஷ்டமாதிபத்திய தொடர்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ சந்திரனுடைய சாரம் எது? சுக்கிர சாரம். அப்போ சுக்கிரனுடைய சந்தோஷம், கிலுகிலுப்பு இதெல்லாம் வந்து இந்த ஜாதகருக்கு இயற்கையிலேயே பார்ன் ரைட் அப்படின்னு அர்த்தம், பார்ன் நேச்சர். அப்போ பார்ன் நேச்சராக இருக்குது. இதை வந்து செவ்வாய் வந்து சுக்கிரனை பார்க்குது, சுக்கிரன் செவ்வாய் வந்து கேந்திரமாயிருது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து ஒர்க் பண்ணிட்டு பணமும் அடிஷ்னலான இன்கமும் இவங்க ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இது வந்து நேரடியாக கம்மா கிராஸ் பண்ண ஜாதகம். அவங்களுடைய வாக்குமூலத்தினுடைய அடிப்படையில் தான் இப்போ வந்து இந்த ஜாதகத்தை வந்து நான் அனலைஸ் பண்ணது. இது வந்து ரியல் பர்சன், நல்ல ஒரு பெரிய இடத்துல, இன்னும் சொல்லப்போனால் she is working as teacher, சொல்லப்போனால் டீச்சராக இருக்காங்க. என்ன ஏன்னா டீச்சர் லைனுக்கும் ஒர்க் அவுட் ஆகுது பாருங்கள். 10ஆம் இடத்துல வந்து புதன் இருந்தாலும் குரு இருந்தாலும் டீச்சிங், சுக்கிரன் இருந்தாலும் டீச்சிங் லைனோட லிங்க் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இது தனுசு லக்னமாகவே இருக்கிறதுனால டீச்சராகவே இருக்காங்க. சரி, அஷ்டமஸ்தானம் 8ஆம் இடத்தினுடைய அதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா 8ஆம் இடத்தினுடைய பாவம், 8ஆம் இடத்தினுடைய அங்க லட்சணங்கள் லக்னத்தோடு தொடர்பு வந்துடும், சிந்தனைகள். அதே மாதிரி லக்னம் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணத்தோட தொடர்பு வந்துடும். சரி, ரைட். அப்புறம் வேறு என்ன பாயிண்ட்ஸ் இப்போ இது புரிஞ்சுக்கிறீங்களா? இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது நவாம்சம் பார்த்துங்க. நவாம்சத்துலேயும் சந்திரன் ராகு அப்படியே கூட்டு சேர்ந்து தான் இருக்காங்க, பிரியல. இதை விட முக்கியம் அஷ்டவர்க்க பரல். நம்ம எடுக்கலை, இது வரைக்கும் அஷ்டவர்க்க பரல் தொடலை. இதுக்கு நான் அஷ்டவர்க்க பரல் தொட்டிருக்கேன், நல்லா பாருங்கள். அஷ்டவர்க்கத்தில் வந்து லக்னம் 28 பரல் வாங்கியிருக்கு. 7ஆம் இடம் பாருங்கள், 20 பரல் வாங்கியிருக்கு. அப்போது கணவன், இந்த பெண்ணோட கணவனுடைய ஸ்தானம் வெறும் 20 பரல் வாங்கியிருக்கு. நல்லா பார்த்துக்குங்க, 20 பரல் வாங்கி பலம் குறைந்து இருக்கு. இப்போ இந்த பெண்ணோட 11ஆம் இடம் பாருங்க, எவ்வளோ இருக்கு? 35 பரல் இருக்கு. 11ஆம் இடம் என்ன சொல்லுவோம்? Extra income, profit plus additional affairs. இந்த அடிஷ்னல் அஃபயர்ஸ் வந்து 30 பவர்ஸ், 35 வருது. இதை கன்ஃபார்ம் பண்ணுறது பாருங்கள், 3ஆம் இடம் வந்து 37 பரல். 37 3ஆம் இடம் வந்து தைரியம், வீரம், அதாவது உணர்ச்சி, இந்த மூணுமே வந்து மூணாம் இடத்தை சொல்லும். அப்போ இந்த மூணாம் இடத்துல உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால 11ஆம் இடமும் டெவலப் ஆகிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஏழாம் இடம் வந்து டோட்டல் வீக் ஆகுது. அப்போ ஏழாம் இடம் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு முடிவாகுது. கரெக்டுங்களா? இது வந்து இதுக்கு காரணம் என்ன? லக்னம் பாருங்கள், 2 பலம். லக்ன அஷ்டவர்க்கத்தில் 2 2 வருது. அப்படின்னா சிந்தனைகள் வந்து சிறப்பாக இல்லை அப்படின்னு அர்த்தம். இந்த சிந்தனைகள் சிறப்பாக இல்லாததுக்கு காரணம் அப்பாவும் அம்மாவும் தான். அப்பாவுடைய பரல் சூரிய பின்னாஷ்ட வர்க்கத்தில் சூரியன் 2 பரல் வாங்கியிருக்கார். சந்திரன் பாருங்க 3 பரல் வாங்கியிருக்கார். அப்போ சூரியனும் சந்திரனும் அம்மாவும் அப்பாவும் இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஸ்டேட்டஸும் அவ்வளோவா சிறப்பாக இல்லை. அதாவது சிந்தனைகள், ஸ்டேட்டஸ்னால் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் சொல்லக்கூடாது, சிந்தனைகள் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதியினுடைய பலம் பாருங்கள், 7 பலம், 7 பவர் வாங்கியிருக்கு பின்னஷ்ட வர்க்கத்தில். 7 வந்து ஹையஸ்ட் பவர். அப்போ என்ன அர்த்தம்? தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் இந்த பெண்ணுக்கு வந்துடுது அப்படின்னு அர்த்தம். சரி, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம்? முடிச்சலாமா? சரி, இதுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இப்போ இந்த பாயிண்ட்ஸில், இந்த ஜாதகத்தில் எல்லாருக்கும் கேட்குதா?
அவங்க கேரக்டர் எப்படி சார் இருந்தது?
அதுதான் நான் தான் இவ்வளோ தூரம் விளக்கமாக சொன்னேன், இன்னும் இதுக்கு மேலே விளக்கமாக சொல்லணுமா?
சரி சரி.
அவங்களுக்கு வந்து என்ன அடிஷ்னல் இன்கம் வேணும். இன்கம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய இன்கம் வேணும். ஏன்னா சந்திரன் ராகு வந்து காம்பினேஷன் ஆகிருக்கு லக்னத்தில். அப்போ லக்னம், அப்போ ஜட ஜென்ம யோகம். அப்போ ஜட ஜென்ம யோகம்னா என்ன அர்த்தம்? நாம் என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தலாம் கண்டிப்பாக. அப்போ என்ன நினைக்கிறோமோ அதை தான் செய்வார்கள். அது மூணாம் இடம் வந்து தைரியம் ஸ்தானம். அப்போ மூணாம் இடம் வந்து 37 பரல் வந்திருக்கு, பயங்கரமான தைரியம். அப்போது இது என்ன வேணாலும் பண்ணும். அப்போ ஏழாம் இடத்தினுடைய அதிபதி புதன் வீடாகி போச்சு. அப்போ ஹஸ்பண்டோட ஸ்டேட்டஸ் வந்து புதன் இருந்தாலும் ஹஸ்பண்ட் வந்து செவ்வாய் உச்சம், காரகன், கணவன் காரகன் உச்சம். அந்த கணவன் காரகன் உச்சமாக இருக்கிறதுனால சொல்லப்போனால் அவரும் சிறப்பான ஒரு இடத்துல உத்தியோகம் தான் பண்ணிட்டு இருக்காரு கணவரும்.
சரிங்க, இது ஒரு ஸ்பெஷல் கேரக்டரு. இது வந்து பார்க்க முடியாது, வெளியே தெரியாது, எதுவுமே வெளியே தெரியாது இது பார்த்தா. ஆனால் எல்லாமே ஓடிட்டுருக்கு. இதுக்கு காரணம் தான் நம்மளுடைய இது. பார்த்துங்க, 8ஆம் இடத்தை பாருங்கள். சனி பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார், ப்ளஸ் குருவும் பார்க்குறார். அப்போ 8ஆம் இடத்துக்கு வந்து மூணு பெரிய கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது. அந்த 8க்குரியவன் வந்து லக்னத்தில் இருக்கார். அப்போ 8ஆம் இடத்துல வந்து ரெண்டு பாவிகளால் பார்க்கப்பட்டு குரு பார்க்கறதுனால பேட்ச் ஒர்க் ஏற்படுகிறது. 4ஆம் இடம் வந்து கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ 4ஆம் இடத்துலையும் நீச்சம் இருக்குது. அது பாருங்கள், 10ஓட தொடர்பு இருக்குது. 10ஆம் இடத்துக்கு அதிபதியோடு லிங்க் வருது. அப்போ 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியோடு தொடர்பு வந்தால் 4இன் மூலமாக 10ம் வரும் அப்படின்னு அர்த்தம். சரி, 4ஆம் இடத்தினுடைய அதிபதி 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கணும். இதில் ஏதாவது இது ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கறதா இருந்தாலும் கேட்கலாம்.
இப்போ ஒரு நீ வந்து சூரியனும் செவ்வாயும் வீக்குன்னு சொன்னேன், அது திருப்பியும் கிளாரிஃபை பண்ணலாம். அது எப்படி?
சூரியன், அதாவது சூரியனும் செவ்வாயும் பார்ப்பதற்கு வந்து பயங்கரமாக இருக்கிறது. அதாவது சூரியன் செவ்வாய் வந்து, சூரியன் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு கெத்து காட்டுறது கொள்றது எல்லாம். ஆனால் இதே கெத்து வந்து இது மாதிரி செய்யும்போது அப்படியே இறங்கிடும். ஆனால் வெளியே தெரியாது. வெளியே பார்க்கறதுக்கு கெத்து காட்டிக்கின்னு உள்ளுக்குள்ளே டிஸ்டர்ப் ஆகுது. அப்போ உள்ளுக்குள்ளே மனம் வந்து அந்த சூரியன் ஆத்மா வந்து முன்னும் திருப்தி அடையலைன்னு அர்த்தம். ஆத்மகாரகன் திருப்தி அடையலை. அதே மாதிரி அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து கணவன் காரகன், 7ஆம் அதிபதி வந்து புதன், 7ஆம் அதிபதி புதன் ஆகி அது கேதுவும் போயிட்டாரு. அப்போ 7ஆம் இடத்தினுடைய தொடர்பு எப்படி இருக்கும்? 7க்கு 3 ஆகிய இடத்துல வந்து சூரியன் வந்து லாபத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனாலும் நீச்ச உச்சபங்கம் ஆயிட்டார். ஸோ இது சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அப்போ 7ஆம் இடம் வந்து அமைதியாக தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பார். 7ஆம் இடத்தினுடைய அதிபதி 7க்கு 10ல் உட்காந்துருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு ஒரு அது வந்து 7ஆம் இடத்தினுடைய அதிபதி கணவன் லக்னமாக போட்டு பாருங்க. அப்போ கணவன் லக்னம் வந்து 10லோட தொடர்பு இருக்கிறது. அப்போ 10ஓட தொடர்பு இருந்துச்சுன்னா அப்போ கணவன் வந்து அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். அவ்வளோதான். அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா 7க்குரியவன் நீச்சமாகி 8இல் மறைகிறார். ஸோ இதில் என்ன பாயிண்ட் எப்படி அனலைஸ் பண்ணாலும் இதில் கரெக்டாக வருது பாருங்கள்.
கரெக்டுங்களா சார்? சூரியன் சந்திரன், சந்திரன் அஃபெக்ட் ஆயிட்டாரு,
ஆ.
மனோகாரகன் அவுட்டு. அப்போ மனசு வந்து ஒன்று, மனசு வந்து அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எல்லாமே தெரிஞ்சே நடக்கும் எல்லாமே. அது வந்து தொடர்பு வந்து 10ஆம் இடத்தோட தொடர்பு இருக்கிறதுனால 4க்கும் 10க்கும் அதிக தொடர்பு வந்துச்சுனால பணமும் இதில் மைண்டு வந்து ஒர்க் அவுட் ஆகிடுது. அப்போ பணம் சம்பாதிப்பதே ஒரு குறிக்கோள், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல பணம் சம்பாதிக்கணும். ப்ளஸ் வந்து இந்த தைரியம், அதிக தைரியம் இருக்குது. அதனால் 11ஆம் இடமும் டெவலப் ஆகிடுச்சு, 7ஆம் இடம் வீக் ஆகிடுச்சு, 4ஆம் இடமும் வீக் ஆகிடுச்சு. சரி, அடுத்த பாயிண்ட் இப்போ போகலாமா அடுத்தது? சரி, ஓகே. ரொம்ப எல்லாம் சீரியஸாக அப்படியே பயந்துட்டீங்க, அப்படியே அமைதியாக தூங்கிட்டீங்களா என்னன்னு தெரியலையே, என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா. எல்லாம் தூங்கி எல்லாம்.
சார், 11ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து சுயசாரம் வாங்கியிருக்காரு பரணி நட்சத்திரத்துல.
ஆ ஆமாம்
அதே சாரம் வாங்கியிருக்காங்க சந்திரனும் ராகுவும்.
ஆமாம்
சோ அந்த சந்திரன் ராகு வந்து எப்பவுமே அது இன்னும் கொஞ்சம் ஆசை பேராசையா மாறிடும் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்
அந்த சந்திரனையும் அது வந்து
ஆமாம். இது பேராசை தான் இதுக்கு. இப்போ இந்த ஜாதகர் வந்து பேராசை ஜாதகம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
மனசுல பூரா அந்த ஆசை. அது அந்த திரிகோணத்துல சந்திரன் ராகு சுக்கிரன் 3 பேருமே அந்த ஒரே சுக்கிரனோட சாரத்திலேயே இருக்கிறதுனால இந்த ஒரு மாதிரி பிரச்சனை.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நாடி சிஸ்டத்தில் சொல்லுவாங்க, ஒன்று எந்த ஒரு பாவமும் அதனுடைய திரிகோண பாவங்களோட லிங்க் வந்துடும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா
அப்போ வரும்போது சந்திரன், ராகு, சூரியன், சுக்கிரன் எல்லாம் ஒரு குரூப்பாக மாறிடுறாங்க. எல்லாமே ராகு காம்பினேஷன்ஸில் மாட்டிக்குது.
ஆமா ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதை
அதுதான் அந்த சந்திரன் ராகு சுக்கிரன் 3 பேருமே பரணி பூராடத்துல இருக்கிறதுனாலதான் அது சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகி அவருடைய கால்ல இவங்க சந்திரனும் ராகுவும் இருக்கிறது தான் அதுல வந்து 11ஆம் அதிபதி ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. அவங்களோட கால்ல இந்த சந்திரன் ராகுவும் சேர்ந்து.
ஆமாம், அதுதான் முதல்ல நான் சொன்னேன். சுக்கிரன் வந்து 13 டிகிரியில் போகிறாரு, சூரியன் 9 டிகிரியில் போகிறாரு, புதன் வந்து அடுத்த ராசியிலேருந்து வந்துங்கிறாரு. அப்போ முன்னாடி ஃபார்வர்ட் ஆகிறது வந்து அந்த முக்கூட்டு கிரகங்களை அதை வச்சு மைண்டு வந்து டிசைட் பண்ணலாம், மைண்டு வந்து எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது அப்படின்னு.
ம், ம்.
அப்போ சுக்கிரன் அம்சம். அப்போ சுக்கிரன்னா என்னென்னா லக்ஸூரியஸ் லைஃப், அந்த அப்டேஷன், மாடர்ன் டெக்னாலஜி, அதாவது மாடர்ன் இல்லை, சந்தோஷத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது, அவ்வளோதான்.
ஓகே.
ஆமாம், சந்தோஷத்தை போயிட்டு இல்லை. லக்னத்தில் ராகு இருக்கிறதுனால மாடர்ன் இன்னும் எதுக்குமே துணிஞ்சவர்கள், வேற ஒன்றுமே இல்லை. அதுவும் குரு வீட்டில் இருக்கிற ராகு கோதண்ட ராகுன்னு பேர் அதுக்கு. அப்போ கோதண்ட ராகு வந்து கோதண்டம் எடுத்தாங்கன்னா அவ்வளோதான், அம்பு விட்டா விட்டது தான், வெற்றி தான்.
ம்.
அதனால் இவங்க நினச்சா வெற்றி.
வெற்றி. Okay okay.
எதிரிகளும் கிடையாது. ஆறாம் இடத்தில் சனி மறைஞ்சு போயிட்டார். ஆனால் எதிரிகள் கிடையாது. ஆறாம் இடத்தை குரு வேற பார்க்குறாரு, எதிர்ப்பே கிடையாது. எதிர்ப்பு எதிர்க்கணும்னா இந்த ஏழாம் அதிபதி தான் எதிர்க்கணும். ஏழாம் அதிபதியே மறைஞ்சு அவரே அடிபட்டு உட்காந்து ஒரு மூலையில் உட்காந்துருக்காரு. அவர் உண்டு அவர் வேலை உண்டுங்கிறாரு.
நீச்சம்.
அதனால் இவங்களுக்கு லிபர்ட்டி அதிகமாகி போச்சு. சரி, ரைட், ஓகேம்மா, சரி, thank you. நம்ம இதை முடிச்சுக்கலாம். அடுத்து வந்து.